ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரவுண்டில் திவினேஷ் அண்ட் அருண் ஜோடி எங்கே நிம்மதி அப்படின்ற பாட்டை பாடி அசத்திருக்காங்க.
எங்கே நிம்மதி,
எங்கே நிம்மதி,
எங்கே நிம்மதி, எங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும்.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும்.
எங்கே மனிதன் யாரும் இல்லையோ அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும்.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும்,
அங்கே எனக்கோரிடம் வேண்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திவினேஷ் எப்பவும் போல் ஜட்ஜஸ் அந்த வந்திருந்த கெஸ்ட் எல்லாருமே ஸ்டன் ஆகிற மாதிரி வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு.
எனது கை வீணை அழுகின்றது, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது.
எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றது, போது மலரும் சுடுகின்றது.
என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே.
கண்ணை படைத்து பெண்ணை படைத்த இறைவன் கொடியவனே, ஓ இறைவன் கொடியவனே.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி,
அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆதர்ச நாயகன் திவினேஷ் அண்ட் நவரச நாயகன் அருண் இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பழைய பறவை போல ஒன்று பறந்து வந்ததே, புதிய பறவை எனது நெஞ்சை மறந்து போனதே.
பழைய பறவை போல ஒன்று பறந்து வந்ததே, புதிய பறவை எனது நெஞ்சை மறந்து போனதே.
என்னை கொஞ்சம் தூங்க வைத்தால் வணங்குவேன் தாயே, இன்று மட்டும் அமைதி தந்தால் உறங்குவேன் தாயே. ஓ
ஃப்ரெண்ட்ஸ், திவினேஷ் அருணோட எந்த பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம மாயலோகம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you friends.
நிம்மதி அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும்.